பிக்பாஸ் ரசிகர்களுக்கு விபூதி அடிச்ச விஜய் சேதுபதி மற்றும் பிரஜன் அப்படிங்கிற தலைப்புல தான் இந்த வீடியோ இருக்க போது. நேற்று நடந்த சாட்டர்டே எபிசோடு டோட்டலி ஸ்கிரிப்டட் அப்படின்னா உங்களால நம்ப முடியுமா? என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக பார்க்க வேண்டியிருக்கு. பிரஜன் மற்றும் விஜய் சேதுபதி அவர்கள் இவங்க ரெண்டு பேருமே பாலிய நண்பர்கள். ரெண்டு பேருமே ஒன்னா சேர்ந்து சீரியல் எல்லாம் நடிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு விஜய் சேதுபதி பிக் பாஸை ஹோஸ்ட் பண்ற அளவுக்கு உயர்ந்து நிக்கிறாரு. அதே பிக் பாஸ் வீட்டுல கண்டஸ்டன்டாக ஜோடியாக தன்னுடைய மனைவியோடு சென்றவர் தான் பிரஜன். பிரஜன் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள தொடர்ந்து எல்லை மீறி அங்க இருக்கக்கூடிய நபர்களை மிரட்டுறது, சேது கிட்ட சொல்லிடுவேன்னு சொல்றது, அதுக்கப்புறம் காலி பண்ணிடுவேன், கண்டம் பண்ணிடுவேன், என் மேல வண்டி வந்து மோதுச்சுன்னா வண்டியவே முடிச்சு விட்டுருவேன் அப்படின்னு பேசுறது. குறிப்பாக வியனாக்கு எதிராக அவர் வைத்தக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே ரொம்ப அருவருக்கத்தக்கத்தனமாக இருந்தது. எஃப்ஜே உடைய பெர்சனலா ஃபேமிலியை பத்தி அவன் பால் ஊத்த போயிருக்கிறான், அவன் வந்து உங்க அக்காவுக்கோ அவங்க தங்கச்சிக்கோ அவங்க அப்பாவுக்கோ அவங்க அம்மாவுக்கோ இந்த மாதிரிலாம் பண்ணுவானா அப்படின்னு அவர் எல்லை மீறி பேசினது. விஜய் சேதுபதி அவர்கள் லிஸ்ட் போட்டு எழுதிட்டு வந்து பிரஜனை பொல பொல பொலன்னு பொளந்துட்டு போனாரு. எப்பா, பிரஜனுக்கு மிகப்பெரிய அளவுல நெகட்டிவிட்டி தானே கிரியேட் ஆயிருக்கு. இந்த இடத்துல வந்து மக்களை வந்து எப்படி பிரஜனும் விஜய் சேதுபதி அவர்களும் சேர்ந்து முட்டாளாக்கலாம் அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு எழலாம். பிரஜனையும் சாண்ட்ராவையும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அனுப்பும் போதே அவங்களுக்கு இப்படி இப்படி எல்லாம் நீங்க பண்ணுங்க, உள்ள போய் இதை செய்யுங்க, இவங்களை டார்கெட் பண்ணுங்க அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுத்துதான் அமைச்சிருந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கு கலையரசன், அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்து எவிக்ட் ஆகி வெளியில வந்த கலையரசன் பக்கத்து கேரவேன்ல இவ்வளோத்தையும் பிரஜனுக்கும் சாண்ட்ராவுக்கும் அவங்க சொல்லி கொடுத்துட்டு இருந்ததை கேட்டுட்டு வந்து வெளியில இன்டர்வியூல சொல்லி இருந்தான். அப்போ விஜய் சேதுபதி இருக்காரு, நாங்க இருக்கோம், உள்ள போய் நீங்க என்ன வேணா பண்ணிக்கிங்க, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு பிரஜனுக்கும் சாண்ட்ராவுக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அனுப்பப்பட்டதாக தெரிகிறது. ஆனா சாண்ட்ரா பாத்தீங்கன்னா பிரஜன் ஒவ்வொரு தடவையும் எல்லை மீறி போகும்போதும் கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. ஏய் இங்க பாரு பிரஜன், வெளியில நம்ம ரெண்டு பேரும் குழந்தைங்களை விட்டுட்டு வந்திருக்கோம், அவங்க இதெல்லாம் பார்த்தாங்கன்னா அவங்க என்ன யோசிப்பாங்க, இப்படிலாம் பண்ணாத அப்படின்னு கமருதீனோட சேர்ந்து ஒரு ஃபேக் ஃபைட்டை ஒரு பிராங்க பண்ணப்பவே பிரஜனை வந்து கண்டிச்சிருப்பாங்க, அழுதுருப்பாங்க. அதே மாதிரி தான் விஜய் சேதுபதி அவர்களுடைய இந்த வீக்கெண்ட் எபிசோடு முடிஞ்சதுக்கு அப்புறமும் பிரஜன் உன்கிட்ட திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன், நீ இப்படி ஒரு விஷயத்த பண்ணாத பண்ணாத பண்ணாதன்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் அழுகுறாங்க. அப்போ வெளியில இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லி கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்கன்னா சாண்ட்ரா வந்து எதுக்காக இப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸை பண்ணணும், வெளியில குழந்தைங்க இருக்காங்கன்றத சொல்லணும். அப்ப பிரஜன் கிட்ட மட்டும் பர்சனலா கூப்பிட்டு நீங்க வந்து விஜய் சேதுபதி அவர்களுடைய ஃப்ரெண்டு, நீங்க உள்ள வந்து இப்படி பண்ற மாதிரி பண்ணுங்க, விஜேஎஸ் வந்து வெளியில உங்களை கேட்கற மாதிரி கேட்பாரு, மங்காத்தா படத்துல வர்ற மாதிரி நான் உள்ள நீ வெளியே அப்படின்ற மாதிரி ஒரு கேம் ஆடுவோம் அப்படின்னு சொல்லி பிரஜனுக்கு சொல்லி கொடுத்து அமைச்சிருப்பாங்களோங்கிற கேள்வி எழுது. இதை டைரக்டா விஜய் சேதுபதி அவர்கள் சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா பிக் பாஸ் டீம் பிரஜன் கிட்ட இதெல்லாம் நீங்க பண்ணுங்க, நாங்க பாத்துக்கிறோம், அந்த தைரியத்துலதான் நான் சேது கிட்ட சொல்லிடுவேன், பிக் பாஸ்ட்ட சொல்லி இந்த கண்டென்ட்டே வரவிடாம நான் கட் பண்ணி தூக்கி போட்டுருவேன், கதவை திறக்க சொல்றேன், நீ போய் உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு வா, இப்படி எல்லாம் தைரியமா ஒருத்தர் பேசுறாரு அப்படின்னா சேனலோட பேக்கப் இல்லாம பேச முடியாது. அப்போ விஜய் சேதுபதி அவர்கள் வந்து பிரஜனை வந்து அப்படியே அடிக்கிற மாதிரி அடிச்சு, அடிக்கிற கணை தான் அணைக்குங்கிற மாதிரி திவ்யா கணேச வக்கு இருக்கா உனக்கு, டாஸ்க் பண்ண வக்குல்ல நீ எல்லாம் பேசலாமா அப்படின்னு பேச தெரிஞ்ச விஜய் சேதுபதி அவர்கள் சாண்ட்ராவை வந்து நீங்க ஏமாந்துட்டீங்க சாண்ட்ரா, திவ்யா பாருங்க நல்ல பேர் வாங்கிட்டாங்க, அவங்க வந்து உடம்பு முடியலன்னு சொல்லி மூஞ்சி ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ராவை தடவி கொடுக்குற மாதிரி பேசுறாருங்க. ஏங்க சாண்ட்ராவை பேச வேண்டியதானே? முக்காவாசி தவறுகளை செய்தது சாண்ட்ரா. திவ்யா கணேஷ் கூட இருந்தாங்க, அவங்களுக்கு உடம்பு முடியல, தலை வலிக்குது, அதனால அவங்க ஜெயிலுக்கு போல. ஆனா சாண்ட்ரா தான் பிக் பாஸ் வந்து கண்ணை முடிப்பீங்களா அப்படின்னு பேசினது. அதுக்கப்புறம் இந்த டாஸ்கை வந்து பண்ண விடாம திவ்யா கணேச டோட்டலா தடுத்து இன்ஃபுளுயன்ஸ் பண்ணது சாண்ட்ரா. அப்ப நீங்க சாண்ட்ராவை பார்த்து அந்த கேள்வியை கேட்டிருக்கணும், வக்கு இருக்கா இல்லையா, வக்கு இல்ல உனக்கு டாஸ்க் பண்றதுக்கு அப்படின்னு சாண்ட்ராவை பார்த்து ஏன் கேட்கல? என்னதான் விஜய் சேதுபதியும் பிரஜனும் சேர்ந்து இந்த வீக்கெண்ட் எபிசோட ஸ்கிரிப்ட் பண்ணிட்டாங்க, இது டோட்டலி ஸ்கிரிப்டட் அப்படின்னு நம்ம பேசினாலும் ஒரு விஷயம் மட்டும் நமக்கு இடிச்சுக்கிட்டே இருக்கு. எஃப்ஜே உடைய ஃபேமிலியை பத்தி பிரஜன் பேசியிருப்பாரு. இந்த கர்மாவெல்லாம் அவன் எங்க கொண்டு போய் சுமக்க போறான், அவன் வீட்டுல இருக்கக்கூடிய அப்பாவோ அம்மாவோ தங்கச்சியோ அக்காவோன்னு சொல்லிட்டு டோட்டலா எஃப்ஜே உடைய ஃபேமிலியவே இழுத்திருப்பாரு பிரஜனு. அதை விஜய் சேதுபதி அவர்கள் எஃப்ஜே கிட்ட மாட்டி விடுற மாதிரி பிரஜனை வந்து எக்ஸ்போஸ் பண்ணிட்டு போயிருப்பாரு. அவர் பேசிக்கிட்டு இருக்கும் போதே எஃப்ஜேக்கு நரம்பெல்லாம் பொட்டச்சு அப்படியே வெறி ஆயிருவான். அங்கனக்குள்ள என்ன ஆகுது, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு விஜேஎஸ் கேக்குறப்ப பார்வதி சொல்லுவாங்க, சார் எஃப்ஜே வந்து கொஞ்சம் ஓவரா துள்றாரு சார் அப்படின்னு. அடிக்க போற மாதிரி வெறி ஆயிருவான். சபரி வந்து இர்றா இர்றா பொறுமையா இர்றா அப்படின்னு சொல்லிட்டு அடக்கி வச்சிருப்பாங்க. எஃப்ஜே மட்டும் எங்க அப்பா மட்டும் எங்க ஏரியால வந்து அப்படின்னு சொல்லிட்டு போனா கூட நான்லாம் விட மாட்டேன், நாங்கெல்லாம் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு அவனுடைய ஆண்மையின் பெருமை பத்தி பேசி கொண்டிருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல ஆம்பளை பிரஜனுக்கும் எஃப்ஜேக்கும் சண்டை வந்து எஃப்ஜே சும்மாவே நான் நாக் அவுட் பண்ணிட்டு ரெட் கார்டு வாங்கிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசியிருக்கிறான். தான் ஃபேமிலியை பேசியிருக்கிறான் அப்படிங்கிற காண்டுல ஒரு பிரச்சனை இல்ல, பலார்னு கை நீட்டி வச்சுட்டான் அப்படின்னா என்ன பண்ணுவீங்க விஜேஎஸ்? அப்ப பிரஜன் மிகப்பெரிய அளவுல பாதிப்பு அடைவாரு. இந்த விஷயத்த நம்ம சொன்னோம், பிரஜனை எக்ஸ்போஸ் பண்ணோம் அப்படின்னா அது ஒரு பிரச்சனை இருக்கு. அதனாலதான் இது உண்மையிலேயே ஸ்கிரிப்டடா இருக்குமோ. ஏன்னா எஃப்ஜேட்ட கோர்த்து விட்டுருக்கிறாரு, நாளைக்கு அவங்க ரெண்டு பேருக்குள்ள அடிதடி சண்டையாவது ஒரு பெரிய பிரச்சனையாச்சுன்னா அதுக்கு விஜேஎஸ் தான் பொறுப்பு, ஒட்டுமொத்த சேனலும் தான் பொறுப்பு. சாண்ட்ரா ஜெயில இருக்கும்போது கமருதீன் கிட்ட ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி வெளியில இருக்கக்கூடிய எங்க ரெண்டு குழந்தைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கே நாங்க கஷ்டப்படுறோம், இது கடவுள் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய கடைசி வாய்ப்பு, அதனால இதை நாங்க சரிவர பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி பேசியிருப்பாங்க. கடைசி வாய்ப்பு, this is the last chance அப்படிங்கிறதுனால சேனல் என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே கண்ணை மூடிட்டு வந்து செய்வோம், வர்றது வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுல சாண்ட்ராவும் பிரஜனும் உள்ள வந்து ஆடுறாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா மிகப்பெரிய அளவுல அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு கிரியேட்டிவிட்டி, ஒரு நெகட்டிவிட்டி அப்படிங்கிறது கிரியேட் ஆயிருக்கு. குறிப்பா பிரஜன் எல்லாம் சோசியல் மீடியால வச்சு செய்யறாங்க, பேப்பர் ரவுடி ஆம்பளை பிரஜன் அப்படின்னு நம்ம கூட பல இடங்கள்ல கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறோம். ஆனா இது ஒருவேளை ஸ்கிரிப்டடா இருந்து அப்ப விஜய் சேதுபதி அவர்கள் மட்டும் நல்லவன் மாதிரி சேரை தூக்கி போடுறது, கோட்டை தூக்கி இப்படி பின்னாடி போட்டு மாஸ்க் காட்டிட்டு போறது. அவர் எப்படி வேணாலும் இருக்கலாம், அவருக்கு ஒரு நல்ல பேரோட போயிடலாம். ஆனா பிரஜன் மற்றும் சாண்ட்ரா இவனுங்களுடைய டிஆர்பி வெறிக்காக, அவங்களுடைய குடும்ப கஷ்டத்துக்காக, சரி பணம் வருது அப்படின்றதுக்காக இவங்க சொல்றதை நம்ம செய்வோம் அப்படின்னு செய்யறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. ஒருத்தங்களுக்கு கடவுள் வந்து கடைசி வாய்ப்பு கொடுக்குறாரு, தன்னுடைய குழந்தைகளுடைய ஸ்கூல் ஃபீஸை கட்டுறதுக்கு கூட அவங்களால முடியல அப்படிங்கிறப்ப ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படுதுன்னா அந்த வாய்ப்பை எப்படி ஒருத்தங்க பயன்படுத்திக்குவாங்க அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல. ரொம்ப பொறுப்புணர்வோட நடந்துக்குவாங்க, ரொம்ப பயபக்தியோட ஒரு விஷயத்த வந்து அணுகுவாங்க. அப்போ நீங்க சொல்றதுக்கும் நீங்க பண்றதுக்கும் சம்பந்தமே இல்லை. வெளியில உங்க குழந்தைங்க பாக்குறாங்க, நீங்க வெளியில போய் இதுல வர்ற பணத்தை வச்சுதான் உங்க குழந்தையோடைய எதிர்காலத்தை நீங்க பார்க்க போறீங்கன்னா எந்த அளவுக்கு நீங்க காஷியஸா நடந்துக்குவீங்க. ஆனா அப்படி இல்லாம ரொம்ப டாக்ஸிக்கா வந்து சாண்ட்ரா மற்றும் பிரஜன் நடந்துக்குவதற்கான காரணம் என்னன்னா, உங்களுக்கு நாங்க வாய்ப்பு கொடுக்குறோம், உள்ள போனீங்கன்னா நாங்க சொல்றதை செய்யணும், ஓகேனா சொல்லுங்க, நாங்க உங்களை ஒயில் கார்டா ஜோடியா உள்ள அனுப்புறோம், இல்லைன்னா வேண்டாம் அப்படின்ற மாதிரி சேனல் சொல்லியிருக்கலாம். சரி சொல்லுங்க, நாங்க செய்யறோம், எங்களுக்கும் வேற ஆப்ஷன் இல்லை, எங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் இந்த ஷோவை நம்பிதான் இருக்கு, எங்களுக்கு கடை கடவுள் கொடுத்துருக்கக்கூடிய கடைசி வாய்ப்பு, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நாங்க அடிச்சு ஆடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் உள்ள வந்திருக்கலாம். அதனால பிரஜன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப எல்லை மீறி வார்த்தைகளை விடுறதெல்லாம் பார்க்கும்போது, குறிப்பாக பெண்களுக்கு எதிராக அவர் பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் இது வந்து பிரஜன் தானா அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. ஏன்னா வெளியில குழந்தைங்க கஷ்டப்படுதுங்கிறப்ப, குழந்தைகளுடைய வாழ்க்கை நம்ம கையில இருக்குங்கிறப்ப எவனும் இவ்வளவு இர்ரெஸ்பான்சிபிளா நடந்துக்க மாட்டான். சரி, மக்களாகிய உங்கள்கிட்டே கேட்கிறேன், நேத்து ஷோவை பார்க்கும்போது இது ஸ்கிரிப்டட் அப்படின்ற மாதிரியான ஃபீலிங் உங்களுக்குள்ள வந்துச்சா, இல்ல அது உண்மையாவே நடந்ததுங்க, பிரஜனுக்கும் விஜய் சேதுபதி அவர்களுக்கும் கிளாஷ் நடந்தது உண்மைதான் அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video. Bye bye.